வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகிச் சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவேனர் பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரிற் பெருமாளே கருவூரிற் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு இன்று வரை நமது திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவின் நூற்றி எட்டு திருப்புகழ் இரண்டாம் தொகுப்பை நாம் கேட்டு மகிழச் செய்த ram's chettinad யூடியூப் சேனலுக்கும் மிக்க நன்றி.
அரோகரா.
அதனை தொகுத்த ஆடிட்டர் சூனாப்பானா மெய்யப்பன் குடும்பத்தினருக்கும், பாடிய அன்பர்களுக்கும், கேட்டு இன்புற்ற அனைத்து அன்பர்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளித்த அன்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.